பிபிக்கான விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிபிக்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிபி டேப்லெட் சாப்பிட்றேன் சார், அப்போதைக்கு டவுன் ஆகுது, அதுக்கப்புறம் நான் திருப்பி கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிபினா முதல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரத்த கொதிப்பு. ரத்தம் ஏன் கொதிக்குது? அப்போது இன்பேலன்ஸ் பேலன்ஸ் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு நடக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸ் அடுப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணி வைக்கிறீங்க, சுடு தண்ணி வைக்கிறீங்க, ஹை ஸ்பீடில் வைக்கிறீங்க. ஹை ஸ்பீடில் வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு பார்த்தீங்கன்னா உஸ்ஸுன்னு இப்படி பொங்கி வந்துடும். பொங்கி வர்றது மட்டும் கிடையாது, தலை தலை தலைன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும், ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதை குறைக்கணும் என்ன பண்ணணுங்க? நீங்கள் பண்ணுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணியை தூக்கி அந்த கொதிக்கிறதுல ஊற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே அமைஞ்சிடும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். திருப்பி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னாக்கா அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அடங்கிடும். நீங்கள் திருப்பி கொதிக்கும். இதைத்தான் நம்ம பிபி டேப்லெட் போடுறதுனால வரக்கூடிய விஷயம். அப்போதைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அடங்கிரும், அப்புறம் திருப்பி கொதிக்கும், திருப்பி தண்ணி ஊற்றுற மாதிரி டேப்லெட் போடுறீங்க, திருப்பி ஏகுறும். ஸோ இப்படியே தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி. புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அழகாக சிம்மில் வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன் அந்த அடுப்பை, இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரிதமாக கொதிக்கும். தலை தலை தலைன்னு கொதிச்சிடாது, ரிதமாக கொதிச்சிருக்கும். ஸோ இதுதான், இந்த சூடு தான் உடம்புக்கு தேவையான விஷயம். அப்போ என்ன பண்ணணும்? சிம் பண்ணணும். இந்த சிம் பண்ணுற விஷயம் தான் அந்த தொப்புல தேங்காய் எண்ணெய் போடுற மெத்தட், காலில் தேங்காய் எண்ணெய் தடவுற மெத்தட். ஸோ பிபிக்கு எவ்வளோ அசால்ட்டாக சிம்பிளாக நம்மளுடைய தேங்காய் எண்ணெய் போடுறதுனால நடக்குது. சரி, அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா நாடி முத்திரை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பிபியை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும்னா சிம்பிளாக நம்ம வந்து ரெண்டே இடத்துல ப்ரெஷர் பண்ணாலே போதும், ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக நம்ம அந்த காது இருக்குது பார்த்தீங்களா, இந்த காது மடலை நல்லா ஒரு 10, உங்களுக்கு high bp இருக்குது, நல்லா டீப் பிரீத் இன் அவுட் போட்டுருக்கேன். இது மாதிரி ஒரு 5 10 தடவை பண்ணிட்டு இந்த காது மடல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடைச்சிருங்க. காதை அடைச்சிட்டு மைண்டை இங்கே வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டும், வேற எதுவும் மந்திரம் சொல்ல தேவையில்லை. இந்த காதை அடைச்சிட்டு மைண்டை மட்டும் இங்கே வச்சிடணும். மைண்டா இந்த சரி ஜஸ்ட் மைண்டை வச்சுக்கிறது இதுதான். சில பேர் மைண்ட் எப்படின்னா சார் வைக்கிறது, ஒன்றும் இல்லை, எண்ணத்தை அங்கே வைத்தாலே போதுமான விஷயம் தான். காதை அடைச்சிருங்க, அங்கே ஒரு நிசப்தம் ஒன்று உருவாகும் பாருங்க. அதுதான் மைண்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாரலிசம், மிகப்பெரிய உங்களோட பிரச்சனைகள், ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு புடுங்கல், ஒரு பிக்கல் புடுங்கல், எல்லாத்தையுமே ஒரு அவுட்புட் ஸ்பீக்கர் வந்து உங்கள்கிட்ட வந்து கொய்ன்னு இருக்கும். நீங்கள் அந்த காதை அடைச்சிருங்க. காதை அடைச்சிட்டு கொஞ்சம் அந்த மனசை இப்படி வைக்கும் பொழுது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு வந்து அந்த பிபி ஷட் ஆகும். ஏன்னா நீங்கள் காதை அடைச்சிட்டிங்கன்னா அந்த ஆரிக்குலர் சிஸ்டத்தில் இந்த மடலுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அந்த வெளியே போகிற சத்தத்தை கொஞ்சம் லாக் பண்ணிடுறீங்க. அப்போ என்ன ஆகுது, மோடு உங்களுக்கு குவாண்டம் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கலாக ஃபார்ம் ஆயிரும் பிரெயின்குள்ளார. அதுதான் மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தி சக்தியாக இருக்கும்போது சக்தி, வெறும் தீயாக இருந்தால் அழித்து விடும் மனிதனை. சொல்லுவாங்க இல்லையா, அகத்தில் தீ இருந்தால் எல்லாம் நாசம்தான். அகத்தி இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த தியானத்தில் கொண்டு போனோம்னா அவ்வளோ அழகாக நம்ம பிபியை குறைச்சிடலாம். பிபியை ஒன்று குறைச்சிட்டாலே போதுமான விஷயம். உங்களுக்கு ரிதமான இரத்த ஓட்டம் இருக்கும், 100% உயிரோட்டம் இருக்கும். அப்போ உங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாகும், கண் பார்வை கெட்டு போகாது, லிவர் ஃபேட்டி லிவர் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இப்படி எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தேங்காய் எண்ணெய் விடுமுறை தொப்புள்ள. ஏற்கனவே பேர் கொஞ்சோண்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சமாக கையில் தட்டு சட்டையெல்லாம் வீணாக போயிடுமா. பழைய சட்டையை கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லாட்டினா பேர் பாடியில் கூட நீங்கள் போடலாம். கொஞ்சமாக எடுத்து தொப்புள்ள போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிற்கணும், கொஞ்சமாவது நிற்கணும். அதை சுற்றி கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி காலில் சொத சொதன்னு தட வேண்டிய அவசியமே இல்லை. பெரியவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் அந்த எண்ணெயை தடவுறேன்னு சொல்லிட்டு தடவிட்டு நைட்டு அவங்க வந்து எந்திரிச்சு டக்குன்னு அதை மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு பாத்ரூம் போகும்போது வலிக்கிரும், ஸ்லிப் ஆயிரும். அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணணும், ரொம்ப சொதசமாக லைட்டாக தடவுனாலே போதுமான விஷயம்தான். இந்த ஸ்பரிச தடவல் மிகப்பெரிய ஒரு விஷயம். சில பேர் கொத கொதன்னு கொல கொலன்னுலாம் தடவ வேண்டிய தேவையில்லை. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இறங்கி நீங்கள் நைட் மிட் நைட்டில் போகிற ஆளாக இருந்துச்சுன்னாக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அதை நம்ம என்ன தடவி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியை கையில் வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் இறங்கி நீங்கள் பாத்ரூம்க்குலாம் போகணும். ஏன்னா பெரியவங்க நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கனாக்கா வந்து நைட்டு போட்டுறாங்க, தூக்க கலக்கத்தில் டக்குன்னு பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு வழுக்கி விழுந்துடுறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ உடல் சூடை குறைப்பதற்கான ஒரு நல்ல நல்ல அழகான விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பிபி ஒரு மனிதனை அழிச்சிருது, ஓகேங்களா? உடல் தீ வந்து இருக்கக்கூடாது, ஆனால் அகத்தில் தீயும் இருக்கக்கூடாது, அகந்தையும் இருக்கக்கூடாது. அகந்தையும்னா நம்மளுடைய எண்ணங்கள்ல கோபதாபம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நைட்டு படுக்க போகும்போது ஒரே ஒரு விஷயம் அழகா சொல்லியிருக்காங்க, மன்னிப்பு என்ற மிகப்பெரிய மாமந்திரம் இருக்கிறது. எல்லாத்தையும் படுக்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க கொடுக்காம இருந்திருக்கலாம், ஏதாவது வார்த்தையில திட்டி இருக்கலாம், எதிரிகளை உங்களை வந்து பழி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா உங்க பிஸ்னஸ்ல பிரச்சனை இருக்கலாம், ஆஃபீஸில் டென்ஷன் இருக்கலாம், அவங்கள மனசால திட்டிருக்கலாம், வாயால திட்டிருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். நீங்க படுக்க போகும்போது அந்த குப்பையோட போய் படுக்க வேண்டாம். இதுதான் பிபிக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணமும். நம்ம என்ன பண்றோம், அங்கேயிருந்து ஒரு சின்ன தீக்குச்சை கொளுத்திக்கிட்டே வரோம், அதை மைண்ட்ல வச்சு தூங்குறோம். அப்போ பக பக பகன்னு எரியும் பொழுது எப்படி தூக்கம் நல்ல தூக்கம் வரும்? அதனாலதான் இந்த தீயை குச்சை ஃபுன்னு ஊதிட்டு அணைச்சிட்டு படுங்கிறது தான் மன்னிப்பு.
எல்லாத்துக்கும் நைட்டு படுக்க போறீங்கன்னா, நான் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் யாராவது திட்டியிருந்தேனாக்கா மன்னிச்சிடுங்க. அது எங்கேயோ ரூபத்தில் எத்தனையோ உலகத்தில் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ பேரை நான் வந்து வஞ்சிச்சிருக்கலாம், நான் வந்து எதையாவது திட்டிருக்கலாம், மனசு நோக்க பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று என்னை ஏமாத்திருக்கலாம். அதனால எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு மன்னிப்பை மட்டும் சிம்பிளாக மன்னிச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்கிருங்க. அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா ஆள் மனசில் அது பதிஞ்சு அப்பா எல்லாத்துட்டையும் நான் மன்னிப்பு கேட்டேங்கிற அந்த ஒரு வார்த்தை மனப்பூர்வமான நல்லா தூங்குவீங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. காலையில் எழுந்திரிச்சோன்னே நன்றி. இந்த நன்றியை நம்மளை படைச்ச கடவுளுக்கு ஒரு நன்றி, நம்ம வாத்தியாருக்கு ஒரு நன்றி, தாய் தந்தையாருக்கு ஒரு நன்றி. இந்த மாதிரி நமக்கு நல்லா நமக்கு க்ளோஸாக எத்தனையோ பேர் நம்மளை வந்து வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு உதவிச்சிருப்பாங்க. அத்தனை பேருக்கும் ஒரு நன்றி காலையில சொல்லி எழுந்திரிச்சிருங்க. அது சூப்பராக இருக்கும் அந்த டே. ஏன்னா நீங்கள் நன்றின்னு சொன்ன உடனே உங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் கிளாஸ் இருக்குல்ல, அது ஓப்பன் ஆகிடும். அந்த டோர், சரி எப்பா நன்றி சொல்லிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அது ஓப்பன் ஆகிடும். அந்த ஓப்பனர் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு அத்தனையும் நடக்கும். ஸோ அடுத்த நைட் படுக்க போகும்போது தான் நான் சொன்ன மாதிரி மன்னிப்பு. இந்த இரண்டு பேர் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்களேன், ஒரு 48 நாள் நீங்கள் உங்களோட மனசு லேசாக இருக்கும். உங்களுடைய வியாதி எங்கே போச்சுன்னு தெரியாது, உங்கள் பண பிரச்சனை எங்கே போச்சுன்னு தெரியாது. ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கான ஃபண்டு வந்துட்டு இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் இதுக்கு சாத்தியமே இல்லையே, நான் ஃபுல்லாக லாக்கில் இருக்கேன். நீங்கள் லாக்கில் இருக்கிறது உங்களுடைய இயற்கை, அதாவது கான்சியஸில் இருக்கிறது. சப்கான்சியஸ் என்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த ஆயுதம் உங்களுக்காக மிகப்பெரிய வேலை செய்யும், மிகப்பெரிய விஷயத்தை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். இதான் இந்த ரெண்டையுமே நம்ம காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு பெரிய வணக்கத்தை எல்லாத்துக்கும் கடவுளுக்கெல்லாம் போட்டுட்டு நம்ம நன்றியை சொல்லிவிட்டு நைட் ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு படுத்து பாருங்க, மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். வியாதியே இருக்காது, மனம் நல்லா இருக்கும். ஸோ இது ஆன்றோர்கள் சொல்லி தந்தது தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உடல் சூடை பற்றி இன்னும் நிறையா சொல்லலாம், பட் இன்னும் நிறைய தகவல் கேட்டிருக்காங்க, நான் அதையும் நான் சொல்கிறேன்.